வணக்கம். TNPSCக்கு 6ஆம் வகுப்பு இலக்கணம் பார்க்கலாம். இதில் இயல் 1 தமிழ் தேன்மொழி. இதில் இருக்கிற இலக்கணம் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஃபஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை உள்ள சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்துச் சொல் தீ. அதாவது நெடில் எழுத்துக்கள் எல்லாமே 2 மாத்திரை அளவு, குறில் எழுத்துக்கள் எல்லாம் 1 மாத்திரை அளவு. அடுத்து ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னா அஃது. இது எப்படி 2.5 மாத்திரைனா ஆவுக்கு ஒரு மாத்திரை, தூக்கு ஒரு மாத்திரை, அக் அதுக்கு வந்து அரை மாத்திரை. ஆயுத எழுத்து வந்து அரை மாத்திரை கொண்டது. அடுத்த கொஸ்டின், தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அவை எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். மெய் எழுத்துக்களை மூவகை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுகன்னு சொல்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். அடுத்து தமிழ் எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுக. தமிழ் நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை, அதாவது கி நீ அப்படி சொல்கிறோம் இல்லையா, நெடில் எழுத்துக்கள் அது 2 மாத்திரை. குறில் எழுத்துக்கள் 1 மாத்திரை, மெய்யெழுத்துக்கள் அரை மாத்திரை, ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை கொண்டது. அடுத்து ஒலி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் டேஷ் எனப்படுகிறது, எழுத்து எனப்படுகிறது. குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன, குறில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன, நெடில் எழுத்துக்கள். நீங்கள் வந்து நமக்கு ஃபாண்ட்டு வந்து மேட்ச் ஆகிறதுனால இந்த கீ கு சில எழுத்துக்கள் வந்து மாறுபட்டு இங்கே வந்திருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஓகே, ஆயுத எழுத்தை ஒலிக்க கால அளவு அரை மாத்திரை, 1.5 மாத்திரை, சாரி 2 மாத்திரை, 1.5 மாத்திரை, 1 மாத்திரை, அரை மாத்திரை. இங்கே வந்து ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்க கால அளவு 2 மாத்திரையா, 1.5 மாத்திரை, 1 மாத்திரை, அரை மாத்திரை. இங்கே வந்து 1 மாத்திரை குறில் எழுத்துக்களுக்கு. நெடில் எழுத்தை ஒலிக்க கால அளவு 2 மாத்திரை அளவு. அடுத்து மெய் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. வாய், கண், காது, உடம்பு. ஆன்சர் உடம்பு. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 12, 18, 216, 30. ஆன்சர் 216. அதாவது உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்து. மொத்த 216 எழுத்துக்கள் இருக்கின்றன. மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 18, உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை 12. அடுத்து எழுத்து பற்றி குறிப்பு வரைக. ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிர் எழுத்துக்கள் எப்போது பிறக்கின்றன? இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆயுத எழுத்து பற்றி குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது, அது ஆயுத எழுத்து. அதாவது அப்படி இந்த வடிவத்தில் சொல்லுவோம், 3 புள்ளி போட்டு. அடுத்து ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. குறுகி ஒலிக்கும் எழுத்துக்களை எழுதுக. அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாமே குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள், அதாவது குறில் எழுத்துக்கள். அடுத்து நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்களை எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ இது எல்லாமே நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படுத்தலாம்? மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்ததால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்ததால், அது சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரண்டு வகைப்படுத்தலாம். என்னத்தை? உயிர்மெய் எழுத்துக்களை உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரண்டு வகைப்படுத்தலாம். தமிழ் மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் முறையை கூறுன்னு கேட்டிருக்காங்க. மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. அதாவது மெய்யெழுத்துக்கள் என்னென்னு சொல்கிறாங்க, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இது எல்லாமே 18 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? ஆகிய 18ம் மெய்யெழுத்துக்கள் ஆகும். அடுத்த கொஸ்டின், உயிர்மெய் தோன்றும் விதம் பற்றி எழுதுக. மெய் எழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து கலைச்சொற்கள் அறிக. கலைச்சொல் இது கண்டிப்பாக நமக்கு கேட்பாங்க. என்னென்னா வலஞ்சுழி வந்து கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம்னா இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச் சாரி, தேடு பொறினா சர்ச் இன்ஜின், தொடு திரைனா டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். சாரி, இதோட இந்த இலக்கணம் ஃபர்ஸ்ட்டு 6th standard இலக்கணம் இயல் 1க்கு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.